பல்லடம் பகுதியில் போலி ஆதார் அட்டைகளை கொடுத்து சட்டவிரோதமாக தங்கியிருப்பதாக முப்பத்தொன்று இளைஞர்களை கைது செய்து போலீசார் காவல் நிலையம் அழைத்து வந்து விசாரணையால் பரபரப்பு. திருப்பூர் மாவட்டத்தில் உள்ள பனியன் நிறுவனங்களில் ஏராளமான வங்கதேச இளைஞர்கள் தங்கியிருப்பதாக கோவை தீவிரவாத தடுப்பு பிரிவு போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. அதன் பேரில் எஸ்பி பத்ரி நாராயணன், ஏடிஎஸ்பி ஆனந்தகுமார் தலைமையிலான குழுவினர் பல்லடம் அருகே அருள்புரம், செந்தூரன் காலனி பகுதியில் இயங்கி வரும் தனியார் பனியன் நிறுவனத்தில் போலியான ஆதார் அட்டைகளை கொடுத்து பணியாற்றி வருவதாக கூறி இருபத்தெட்டு வங்கதேச இளைஞர்களை கைது செய்தனர். மேலும் திருப்பூர் பகுதியில் மூன்று பேர் என மொத்தம் முப்பத்தொன்று பேர் கைது செய்யப்பட்டு அந்தந்த காவல் நிலையங்களில் ஒப்படைக்கப்பட்டு தற்போது அந்த இளைஞர்களிடம் விசாரணையானது நடைபெற்று வருகிறது. மேலும் காவல் நிலையம் அழைத்து வரப்பட்ட அவர்களிடம் இருந்து ஆதார் கார்டு, பான் கார்டு உள்ளிட்ட ஆதாரங்களை கைப்பற்றி அந்த இளைஞர்களிடம் தீவிரமாக விசாரணையை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இதேபோல் கடந்த சில தினங்களுக்கு முன்பு பல்லடம் மகாலட்சுமி நகர் பகுதியில் வங்கதேசத்தை சேர்ந்த சிலர் சட்டவிரோதமாக தங்கி வேலை செய்து வருவதாக ஆறு பேர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்ட நிலையில் தற்பொழுது போலீசார் முப்பத்தொன்று பேர் சட்டவிரோதமாக தங்கி உள்ளதாக கூறி கைது செய்து காவல் நிலையம் அழைத்து வந்து விசாரணை நடத்தி வரும் சம்பவம் பல்லடம் பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது. கே தாமோதரன் உதவி ஆசிரியர்.
திருவின் நிஜ பார்வை T N P News twenty four seven.